பாக்கியலட்சுமி சீரியல் புகழ் ரித்திகா விஜய் டிவில ஒளிபரப்பான ராஜாராணி சீசன் 1ல வினோதினி கேரக்டர்ல தன்னுடைய நடிப்பை தொடங்கி முதல் சீரியலேயே ரசிகர்கள் மனசுல தன்னுடைய முகத்தை பதிய வச்சாங்க. அதுக்கப்புறம் விஜய் டிவில Star Music, Super Singer 8 and Nambavar Kamal போன்ற பல ரியாலிட்டி ஷோலையும் கலந்துக்கிட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில வைல்ட் கார்டு போட்டியாளராக நுழைஞ்சி ரித்திகா ரசிகர்களுடைய மனசை கொள்ளையடிச்சாங்க. அண்ட் பாலா கூட அவங்களுடைய பேர் ரொம்பவே பேசப்பட்டது. அதுக்கப்புறமா தான் ரித்திகாவுக்கு பாக்கியலட்சுமி சீரியல நடிக்க வாய்ப்பும் கிடைச்சது. அதுல ரித்திகாவுக்கு பாக்கியலட்சுமி சீரியல அதிகமான ரசிகர்கள் கிடைச்சிருந்தாங்க. இந்நிலையில தான் ரித்திகாவுக்கு விஜய் டிவில பிரபலமான வினு என்பவரோட திருமணம் முடிஞ்சிருக்கு. திருமணத்துக்கு அப்புறமா ரித்திகா நடிக்க மாட்டாங்க என்ற செய்தி பரவி வந்த நிலையில திருமணமான சில நாட்களிலேயே ரித்திகா மீண்டும் நடிக்க தொடங்கியிருந்தாங்க. ஆனா சில மாதங்களிலே சீரியல்ல ஏற்பட்ட கதையுடைய மாற்றத்தினால சொல்லாமலேயே திடீர்னு ரித்திகா சீரியல்ல இருந்து விலகிட்டாங்க. அதுக்கப்புறமும் இன்ஸ்டால ரொம்பவே ஆக்டிவா இருந்தாங்க. அவங்களோட போட்டோஸ் அண்ட் வீடியோஸை ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்நிலையில ரித்திகா தான் கர்ப்பமா இருப்பதை ஃபேன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பிரெக்னன்சி டெஸ்ட் கிட்ல பாசிட்டிவ் காட்டின அந்த போட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதோட blesses with all your love and prayers Vinu ரித்திகான்னு போஸ்டும் போட்டிருந்தாங்க. இதுக்கு பல செலிபிரிட்டிஸும் ஃப்ரெண்ட்ஸும் அண்ட் ஃபேன்ஸும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. அண்ட் ரித்திகா வினு தம்பதிகளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.